வணக்கம். இப்போ வந்து cancer health conquerable inheritable, cancer ஆரோக்கியம் பரம்பரை வழியாக வருவது சரி செய்யக்கூடியது அப்படிங்கிற தலைப்பில் நம்ம திரு ஏடி ஹோவனீஷன் அவர்களின் ரா ஈட்டிங் புத்தகத்திலேருந்து ஏற்கனவே பார்த்துட்ருக்க பத்தியிலேருந்து ஐந்தாவது வாக்கியத்தை பார்க்கலாம். ஐந்தாவது வாக்கியம் என்னென்னா, but cells which have suffered from such heritable change may require the additional loss of accessory factors before becoming completely autonomous neoplasms. இதில் வந்து நம்ம முதல் மூன்று வார்த்தைகளுக்குரிய பொருளை பார்த்துட்டு அதுக்கப்புறம் விளக்கத்துக்கு போகலாம். முதல் வார்த்தை ஆக்சசரி. ஆக்சசரினா அட்டாச்மெண்ட், அதாவது ஹெரிட்டபிள் சேஞ்சஸ், அதாவது நமக்கு பரம்பரை வழியாக வர காரணங்களை தவிர இன்னும் சில காரணிகளாகிய நம்மளுடைய உணவு பழக்க வழக்கங்கள், வாழ்க்கை பழக்க வழக்கங்கள் மற்றும் கேன்சரை உண்டாக்கும் காரணிகளாகிய ஆகிய கார்சினோஜன்கள் இவையும் வந்து ஒரு காரணமாக இருக்கலாம். அடுத்த வார்த்தை ஆட்டோனாமஸ். ஆட்டோனாமஸுங்கிற வார்த்தைக்கு வந்து நம்ம ஆங்கிலத்தில் அர்த்தம் பார்த்தோன்னா self governing, independent, subject to its own laws only. தமிழில் அர்த்தம் பார்த்தோன்னா தன்னாட்சி உரிமையுடைய. ஆனால் இந்த எந்த அர்த்தமுமே வந்து இங்கே இவர் வந்து இந்த வாக்கியத்தை பயன்படுத்தியிருக்க இடத்துல வந்து சரியாக வராது. இந்த இடத்துல அவர் என்ன பயன்படுத்தியிருக்காருன்னா தான்றோடித்தனமாக, அதாவது எந்தவித பொறுப்பும் இல்லாமல், எப்படி சொல்கிறதுனா எந்தவித விளக்கமும் கேட்காம, உண்மை நிலவரம் என்னென்னு புரிஞ்சிக்காமல், சுற்றுப்புறத்தில் நிலவும் சூழ்நிலை என்னென்னு புரிஞ்சிக்காமல், பிறருடைய அறிவு, பிறருடைய கருத்துக்கள் இதுக்கெல்லாமே முக்கியத்துவம் கொடுக்காம தான் பிடிச்ச முயலுக்கு மூணே கால்னு சொல்லிட்டு பிடிவாதமாக இருக்கிற செயலுக்கு வந்து இதை நம்ம வந்து ஒப்பிடலாம். இதுக்கு ஆங்கிலத்தில் என்ன சொல்லணும்னா ego libido free wheeling irresponsibility, அதாவது பொறுப்பே இல்லாமல் சுற்றி திரிகிற நபர்களை நம்ம எப்படி சொல்லுவோமோ அதே மாதிரி இந்த கட்டிகள் அதை வந்து, அதாவது சாதாரண கட்டிகளும் சரி புற்றுநோய் கட்டிகளும் சரி, எந்தவித உடலில் நிகழும் செயல்களுக்கு வந்து எந்தவித ஒற்றுமை, குழு உணர்வு, கூட்டுறவு தன்மையெல்லாம் இல்லாமல் நவகிரகங்கள் மாதிரி தான் தானே தனியாக செயல்பட்டுக்குவாங்க அப்படிங்கிறது தான் இதோட அர்த்தம். அதாவது உடலில் உருவாகும் இத்தகைய கட்டிகள் வந்து உடலின் முறையான இயக்கங்களுக்கு ஒத்துழைப்பு தராமல் தன்னிச்சையாக செயல்படும் அப்படிங்கிறது தான் வந்து இந்த இடத்துல வந்து ஆட்டோனமஸ்ங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் வரும். அடுத்த வார்த்தை நியோபிளாசம்ஸ். நியோபிளாசம்ஸ்னால் வந்து டியூமருங்கிற அர்த்தம் வரும். டியூமர்னாலே கட்டிகள், அது வந்து புற்றுநோய் இல்லாத கட்டிகளாகவும் இருக்கலாம். அதாவது இதை வந்து ஆங்கிலத்தில் பெனிங்ங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணுறாங்க. இல்லாட்டி புற்றுநோய் உண்டாக்கக்கூடிய கட்டிகளாகவும் இருக்கலாம். Another term for a cancerous tumor வந்து malignant. The term neoplasm refers to an abnormal growth of tissue. The term malignant means the tumor is cancer and is likely to spread beyond its point of origin. ஆனால் நியோபிளாசம்ங்கிற வார்த்தையை வந்து மருத்துவத்துறையில் பொதுவாக வந்து புற்றுநோயோட இணைத்து தான் வந்து பயன்படுத்துகிறாங்க. இப்போ வந்து வெறும் சாதாரண கட்டிகள் பெனிக்னு டியூமர்ஸ்னால் என்னன்னு பார்க்கலாம் நம்ம. ஸ்கின் டேக்ஸ் மரு, ஸ்கின் மோல்ஸ் மச்சம், ஃபைப்ராய்ட்ஸ் தசை நார்க்கட்டிகள், சிஸ்ட் நீர்க்கட்டிகள், வேர்க்குரு பிரிக்லி ஹீட், முகப்பரு பிம்பிள்ஸ், வேனல் கட்டிகள் ஹீட் பாயில்ஸ், லிப்போமா கொழுப்பு திசு கட்டிகள், லிப்போமா எனப்படும் கொழுப்பு திசு கட்டிகள், இவையெல்லாம் வந்து நமக்கு சாதாரண கட்டிகள் பெனிக்னு டியூமர்ஸில் வரும். இப்போ வந்து முட்டை சாப்பிடும்போது இந்த லிப்போமா எனப்படும் கொழுப்பு திசு கட்டிகள் நிறைய உருவாகுங்கிறது வந்து என்னுடைய அனுபவ உண்மை. இப்போ அசைவம் சாப்பிட்டு பழகிறவங்க, நடுத்தர குடும்பத்தில் ஏழ்மையான குடும்பத்தில் இருக்கிறவங்கெல்லாம் வந்து முட்டை சீப்பான பொருள்னு சொல்லிட்டு நிறைய முட்டைகள் வாங்கி பயன்படுத்துகிறாங்க. அது மிகவும் தவறான விஷயம். அப்படி மிகவும் கழிவுப் பொருட்களை, விஷப்பொருட்களை நம்ம உடலில் உற்பத்தி பண்ணக்கூடிய விஷயங்கிறது வந்து என்னோடய அனுபவ உண்மை. அதனால் முட்டை சாப்பிட்றத வந்து நீங்கள் தவிர்த்துக்குங்க. மேலிக்னன்ட் டியூமர்ஸ்க்கு வரலாம். Lung cancer, breast cancer, skin cancer, அதாவது நுரையீரல் புற்றுநோய், மார்பக புற்றுநோய், தோல் புற்றுநோய், இன்னும் பிற புற்றுநோய்கள்லாம் வந்து இந்த இதில் வரும். இன்னொரு நியோபிளாசம் இருக்குது, லிக்விட் நியோபிளாசம்னு சொல்லிட்டு, அதாவது நம்ம உடம்புல இருக்கும் திரவத்தில் வரும் புற்றுநோய். இது வந்து லிக்கூமியா, லிம்ஃபோமா அப்படிங்கிற மாதிரி புற்றுநோய்கள் இருக்குது. இவை வந்து நம்மளுடைய இரத்த அணுக்களை பாதிக்கக்கூடியது. நிணநீர் குழிய புற்றுநோயின்னு சொல்கிறாங்க லிம்ஃபோமாவை. இது வந்து நம்ம ரத்தத்தின் வெள்ளை அணுக்களை, அதாவது நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்தியையே வந்து பாதிக்கக்கூடியது. மூணு வார்த்தைக்கு அர்த்தம் புரிஞ்சுட்டு இப்போ வந்து நம்ம சென்டென்ஸுக்கு வந்து சிம்பிள் ஆங்கிலத்தில் நம்ம இப்போ பார்க்கலாம். சிம்பிள் இங்கிலீஷில் but cells which have suffered from such heritable change may undergo more unwanted negative changes before becoming more deadly, dangerous, independent cancer cells due to several factors like cooked food, lifestyles, carcinogens, etc. தமிழாக்கம் பார்க்கலாம். ஆனால் பரம்பரை பரம்பரையாக, அதாவது பரம்பரை வழியாக இவ்வாறு மாற்றமடைந்த இந்த உயிரணுக்களானது, செல்களானது சுதந்திரமாக, தன்னிச்சையாக, தான்றோன்றித்தனமாக செயல்படும் ஆபத்தான புற்றுநோய் உயிரணுக்களாக மாறுவதற்கு மேலும் சில ஆபத்தான காரணிகளால், அதாவது சமைத்த உணவு, வாழ்க்கை முறை, கார்சினோஜன்கள் போன்ற காரணிகளால் தூண்டப்படலாம். இந்த வாக்கியத்தின் அர்த்தம்தான் வந்து நான் இந்த தலைப்பை வந்து போன இதில் வந்து cancer is hereditary, cancer ஒரு பரம்பரை வியாதி அப்படிங்கிறதுலேருந்து cancer health is conquerable inheritable, cancer ஆரோக்கியம் பரம்பரை வழியாக வருவது சரி செய்யக்கூடியதுன்னு மாற்றினேன். இந்த ஐந்தாவது வாசகம் தான் இதுக்கு காரணம். அதாவது பரம்பரை பரம்பரையாக நமக்கு புற்றுநோய் இன்னும் பல நோய்கள்லாம் வந்து வர சான்ஸ் இருந்தாலும், வாய்ப்பு இருந்தாலும், இல்லை நமக்கு ஆரோக்கியம் வந்து நம்மளோட பரம்பரை வழியாக வந்திருந்தாலும், அந்த வரம் நமக்கு கிடச்சிருந்தாலும், இது ரெண்டையுமே வந்து சாபமாகவோ இல்லை வரமாகவோ மாற்றக்கூடிய தன்மை வந்து நம்ம உண்ணக்கூடிய உணவிலும் நம்மளுடைய வாழ்வியல் முறையிலும் இருக்குது. அதாவது பரம்பரை வழியாக நமக்கு ஆரோக்கியம் வந்திருந்தாலும் சரி, ஆரோக்கியமாக இல்லாத உடலாக மாற்றக்கூடிய தன்மையும், நமக்கு பரம்பரை வழியாக புற்றுநோய் செல்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருந்தாலும் அதை வந்து நம்ம ஆரோக்கியமான செல்களாக மாற்றக்கூடிய வலிமையும் நமக்கு வந்து இயற்கை உணவு, இயற்கை வாழ்வியல், பிரம்மச்சரியம் ஆகியவை வந்து நமக்கு தரும். இயற்கை உணவுகளை உண்டு இனிமையாய், இன்பமாய், இயல்பாய் வாழ்வோம். பேரின்ப பேரானந்தத்தில் மகிழ்ந்து வாழ்வோம்.